சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்த வீடியோவில் ஒரு வயதான நபர் நடந்து போகிறத பாருங்கள். தலை நிமிர்ந்து பார்க்க முடியாத சூழலிலும் 82 வயசு பூர்த்தியடைந்த ஒரு நபர், ஒரு முதியவர், பகவான் ஐயப்பன் மீது அதீத அன்பு காதலினால் அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக நிமிர முடியாத நிலையிலும் முதுகுத்தண்டு வளைந்த நிலையிலும் பகவான் ஐயப்பன் மீது நம்பிக்கையோடு யாரையும் நம்பாமல், டோலியும் நம்பாமல், பகவான் ஐயப்பன் எனக்கு தேகபலத்தையும் பாதபலத்தையும் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் அவர் சபரிமலையை நோக்கி பயணித்து நடந்து போய் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது நம் மனதிற்குள் ஒருவிதமான சிந்தனைகள் வருகிறது. என்னவென்றால், கடந்த காலங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. பகவான் ஐயப்பன் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு சில ஐயப்ப பக்தர்கள் திரும்பி வந்து பகவான் ஐயப்பனை தரிசிக்காமல் பல கோவிலுக்கு சென்ற இந்த காலகட்டத்திலும் வயது முதிர்ந்தாலும் பரவாயில்லை, நிமிர முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பகவான் என்னை அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த பகவான் ஐயப்பன் இவரை அழைத்து காட்சி கொடுப்பதற்காக அங்கே காத்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையில் இவர் செல்கிறார் அல்லவா? இவருடைய பக்திக்கு நாம் எல்லாம் தலை வணங்க வேண்டும். அவர்கள் பாதத்தை தொட்டு வணங்க வேண்டும். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.